Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
பொதுவாக ஒரு காசோலை வந்து ஒரு நபருக்கு வந்து வழங்குறீங்க. அந்த நபருக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய காசோலையை கொடுத்தாச்சு. பட் அதற்குடைய வட்டியும் வந்து சேர்த்து வந்து வேணும். அதுக்கப்புறமான கம்யூனிகேஷன் முன்னாடி கிடையாது. காசோலை கொடுத்ததுக்கப்புறம் அதற்கான வட்டி வேணும்னு சொல்லி உங்கள் மேலே வழக்கு போடுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்ன செய்யறது அப்படின்றத வந்து கேட்குறீங்க. எப்பவுமே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். ஸோ அந்த தீர்ப்பில் வழக்கு என்னவாக தொடுக்கப்பட்டிருக்கு, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, ஸோ அதற்கான அப்சர்வேஷன் என்ன, கோர்ட்டோட அப்சர்வேஷன், ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இதோட முடிவில் வந்து உங்களுக்கு வந்து அதோட டீட்டெயில்ஸ் என்னன்னு தெரியும். அண்ட் then வந்து ஷார்ட்டாக என்ன பண்ணலான்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக கடன் வாங்குறாரு. அந்த கடனை வந்து ஒரு மூணு மாதம் ஆன் டிமாண்ட், எப்போ வந்து கேட்குறோமோ அப்போ வந்து அவங்க திருப்பி தரோம் அப்படின்ற ஒரு ப்ரோடோட் சிக்னேச்சர், அண்ட் then வந்து முன்கூட்டியே காசோலையும் கொடுக்குறாரு. கரெக்டாக அந்த தேதியில் அவரால் வந்து பணத்தை வந்து கொடுக்க முடியல. ஸோ ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த இவர் ஏற்கனவே கொடுத்துருக்க அந்த செக்கை வந்து ஃபைல் பண்ணி பவுன்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த பவுன்ஸ் பொதுவாக வந்து காசோலை பவுன்ஸ் பண்ண பண்ண பிறகு அந்த பார்ட்டிக்கிட்ட மறுபடியும் கேட்பாங்க. அந்த பார்ட்டி வந்து வேற ஒரு டேட்டில் வந்து போட சொல்லுவார். மறுபடியும் அந்த செக்கை வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் த்ரீ டைம்ஸ் வந்து அந்த செக்கை வந்து போடலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த பார்ட்டிக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் கொடுத்து அந்த செக்கை வந்து அதற்கான பணத்தை வந்து திருப்பி தர சொல்லணும். அப்படி அவர் தரலைன்னு சொன்னால் இந்த லீகல் நோட்டீஸ் நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க இல்லையா, அதை வச்சே வந்து வழக்கு வந்து தொடரலாம். இந்த வழக்கு வந்து பல்வேறு விதமான வழக்கு இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து காசோலை வழக்கு என்ஐ ஆக்ட் ஒன் தேர்ட்டி எயிட்டில் டிஸ்ஆனர் ஆஃப் செக்கை வந்து வழக்கை வந்து நீங்கள் இனிஷியேட் பண்ணலாம் கோர்ட்டில். இதில் வந்து ஃபாஸ்ட்ராக் கோர்ட்லேயும் வந்து ஃபைல் பண்ணலாம், ஏன்னா ஸ்பீடி ரெமெடிக்காக. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த கால அவகாசம் வந்து தள்ளி போயிருக்கு, நீங்கள் வந்து ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்து ரொம்ப காலமாயிருக்கு, திரும்பவும் வந்து அந்த வழக்கை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் அந்த டைம் பீரியட் பார் ஆனதுக்கப்புறம் நம்ம ஜென்ரலாக வந்து சம்மரி சூட்டாக கூட இந்த வழக்கை வந்து ஃபைல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வழக்கை வழக்கை வந்து ஃபைல் பண்ணுவீங்க.
ஒருவேளை வந்து நீங்கள் வந்து ஒரு நபர்கிட்டேருந்து கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த நபருக்கு வந்து கடனை வந்து செலுத்தும் போது இந்த லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறோம். இந்த லீகல் நோட்டீஸ் அனுப்பும்போது இவர் பணத்தை திருப்பி கொடுக்குறார். எக்ஸாம்பிள், இந்த வழக்கில் என்ன நடக்குதுன்னா, அந்த பார்ட்டி வந்து கடன் வாங்குறாரு, அவரால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியல. அந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து இவரை கால் பண்ணி கேட்குறாங்க. இவர் வெயிட் பண்ண சொல்கிறாரு. பட் இவர் சொன்னதை கேட்காம அவர் மறுபடியும் வந்து அந்த பர்டிகுலர் செக்கை வந்து பவுன்ஸ் பண்ணுறாரு. அண்ட் then வந்து இந்த பார்ட்டி வந்து வெயிட் பண்ண சொல்கிறாரு, திரும்பவும் திரும்பவும் பவுன்ஸ் பண்ணுறாரு. அண்ட் then வந்து மூணு தடவை ஆனதுனால லீகல் நோட்டீஸ் கொடுக்குறாரு. பதினஞ்சு நாள் வந்து வெயிட்டிங் பீரியட். அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே அவர் வந்து ரிட்டன் நோட்டீஸ் எதுவும் தரல. பட் இவர் வந்து கேஸை ஃபைல் பண்ணிடுறாரு. இந்த கேஸை ஃபைல் பண்ணுற அந்த பதினஞ்சு நாளுக்கும் அந்த கேஸ் ஃபைல் பண்ண கொஞ்சம் முன்னாடி வந்து இவர் நெஃப்ட் பண்ணுறாரு. நெஃப்ட் மூலியமாக அவருக்கு அமௌண்ட் வந்து செட்டில் பண்ணிடுறாரு. கேஸும் வந்து நீதிமன்றத்தில் நம்பர் ஆகி கே ஃபஸ்ட் ஹியரிங் வருது. அப்போ அந்த ஹியரிங் அப்போ இந்த பார்ட்டி செக் கொடுத்த ஒரு நபர் வந்து ஜட்ஜு முன்னாடி சொல்கிறாரு, நான் ஆல்ரெடி வந்து செக்கு வந்து இவர் என்ன பணத்துக்காக கொடுத்தோமோ அந்த அதற்கான பணத்துக்கு நான் நெஃப்ட் வந்து பண்ணிட்டேன். ஏன்னா வந்து என்கிட்ட வந்து ஃபர்தராக இவர் வந்து செக்கு வாங்க மறுத்தார், அதன் காரணமாக நான் அவருக்கு நெஃப்ட் பண்ணிட்டேன், அதற்கான ரெசிப்ட் இருக்குன்னு சொல்லி அதை ஆதாரமாக வந்து நீதிமன்றத்தில் காமிக்கிறாரு. இப்போ ஜட்ஜோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட கேட்குறாரு, அதுக்கான அமௌண்ட் வந்துருச்சான்னு கேட்கும்போது இவர்கிட்ட ஆதாரம் இருக்குது. அப்போ அந்த பார்ட்டியும் ஒத்துக்கிறாங்க, ஆமாம் செக்குக்கான அமௌண்ட் வந்திருக்கு. அப்போ ஏன் வந்து வழக்கை வந்து தொடர் தொடர்ந்து இருக்கீங்கன்னு கேட்டால், அதற்கான அமௌண்ட் வந்துருச்சு, பட் கால அவகாசம் வந்து தள்ளி இவர் வந்து பே பண்ணியிருக்காரு, பட் அதற்கான இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு வந்து பே பண்ணணும். ஸோ இந்த வழக்கை வந்து அதற்கான வழக்காக எடுத்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டும் வந்து எனக்கு வந்து தர சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி இந்த வழக்கை வந்து மேலும் வந்து நீடிக்கிறதுக்காக இவர் வந்து கொண்டு போகிறார். இப்போ கேள்வி என்னென்னா, நீங்கள் உரிய பணத்தை வந்து செக்குக்கான பணத்தை கொடுத்துட்டீங்க, ஏன்னா நீங்கள் வந்து கால அவகாசம் கேட்டிருக்கீங்க, அது வந்து வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். அந்த கால அவகாசத்துக்குள்ளே அவர் வந்து வழக்கை தொடரார், பட் நீங்கள் பணத்தை வந்து செட்டில் பண்ணிட்டீங்க. இப்போது அமௌண்ட் வந்து பெரிய தொகை, கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய் பணம்னு சொன்னால் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு டென் பர்சன்ட் போட்டாலே ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வரும். ஸோ இந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு அவர் வந்து இந்த வழக்கை வந்து தொடர்றாரு. பட் முடிவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜட்ஜி வந்து அப்சர்வேஷன் பண்ணி இதற்கு தீர்ப்பு என்னன்னா, அந்த வட்டி அமௌண்ட்டை தர வேண்டாம், ஏன்னா ஒரிஜினல் அமௌண்ட்டை வந்து அவர் கொடுத்தாச்சு, கால அவகாசம் எடுத்துக்கொள்றதுக்கும் அவர் அவகாசம் கேட்குறாரு, இவர் வந்து கொடுக்கல. லீகல் நோட்டீஸ் வந்து சென்ட் பண்ணுறாரு, அந்த லீகல் நோட்டீஸ் சென்ட் பண்ணுற டைம்லையும் இவர் வந்து கால் பண்ணி சொல்லியிருக்காரு, அதற்கான எவிடன்ஸ், ரெக்கார்டபிள் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் எல்லாமே ஃபோன் கான்வர்சேஷனை காமிக்கிறாரு. பட் அதை கேட்காம இவர் வந்து அந்த செக்கை வந்து பவுன்ஸ் பண்ணி கோர்ட்டுக்கு வந்து இந்த வழக்கை கொண்டு வர்றாரு. அந்த கொண்டு வந்த வழக்கும் வந்து தவறான வழக்கு. அந்த வழக்கு ஹியரிங் வர்றதுக்குள்ளே இவருக்கான அமௌண்ட்டும் வந்து டெபாசிட் ஆயிருக்கு. அப்போ இந்த நிலையில் வந்து இன்ட்ரெஸ்ட் அவர் பே பண்ணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பிடுறாங்க. இப்போது இந்த வழக்கோட டீட்டெயிலாக நம்ம ஷார்ட்டாக பார்த்தோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு செக்கை நீங்கள் வந்து ஒரு நபருக்கு கொடுக்குறீங்க, உங்களால் பணத்தை திருப்பி தர முடியல, பட் அவங்க கேட்கும்போது உரிய தகவல் நேரத்தில் நீங்கள் வேறு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ணுற டைமில் நீங்கள் அதை கொடுத்துட்டீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஒருவேளை அவங்க செக்கை வாங்க மறுக்கிறாங்க, நீங்கள் வந்து நெஃப்ட் பண்ணலாம், ஜிபே பண்ணலாம், நெஃப்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன வகையில் ஆன்லைனில் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமோ பண்ணலாம். அதற்கான ஆதாரங்களை நீங்கள் எடுத்து வச்சுட்டா போதும், நீதிமன்றத்தில் அதை வந்து காமிக்கலாம். ஒருவேளை எலக்ட்ரானிக் ஆதாரமாக உங்களால் எடுக்க முடியலன்னா நீங்கள் வந்து உங்கள் பேங்க்கில் போயிட்டு அதற்கான பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க பேங்க்லேயே சிக்னேச்சர் பண்ணி சீல் வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுவும் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படும், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸாக. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ஆப்போசிட் பார்ட்டி வேணும்னே உங்கள் மேலே வழக்கை தொடர்ந்து அதற்கான அமௌண்ட், இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை வேணும்னு சொல்லி கேட்டால் பண்ண வேணாம் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து வந்திருக்கு. இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். இப்போ உங்கள் நீங்கள் கேட்டிருக்க கொஷின் கூட இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணுமா ஃபஸ்ட்டு கொஷின், அதற்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ண தேவையில்லை. அந்த நெக்ஸ்ட் கொஷின், நீங்கள் வந்து ஆப்போசிட் பார்ட்டி வந்து மறுக்கிறாருன்னா என்ன செய்யலாம்? நீங்கள் வந்து நெஃப்ட் பண்ணலாம், அவ்வளோதான். அவர் வேணும்னே உங்கள் மேலே கேஸை வந்து ரைஸ் பண்ணுறதுக்காக பண்ணும்போது இந்த மாதிரியான செய்கையை வந்து செய்யலாம். இல்லை நீங்கள் வேறு ஒரு செக்கை கொடுத்து அந்த செக்கை வந்து வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து நிறைய விதமான மேட்டர் இருக்குது. But according to your case அந்த ஆப்போசிட் பார்ட்டியோட டீட்டெயில்ஸை வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரியான நடவடிக்கையை வந்து எடுக்கணும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.